இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் பலரிடம் 20 லட்சம் மோசடி. சைபர் கிரைம் போலீசார் விசாரணை. ஹூக்கான் வலையை தடை மீனவர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தர்ணா. போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். காரைக்காலில் கொட்டி தீர்த்த மழை. அறுவடைக்கு தயாரான பயிர்கள் மூழ்கியதால் விவசாயிகள் கண்ணீர்.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரியில் ஹூகான் என்ற ஹக்டி கணவாய் முறையை பயன்படுத்தி கனவா மீன்களை பிடிக்க விதித்த தடையை நீக்க கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தர்ணாவில் ஈடுபட்ட மீனவரை தனது மனைவி பிள்ளைகள் முன்பு வலுக்கட்டாயமாக இழுத்து சென்று ஜீப்பில் ஏற்றி போலீசார் மனைவியும் பிள்ளைகளையும் கதறி அழுவது கல் நெஞ்சையும் கரைய வைத்தது. புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள அனைத்து மீனவ கிராமங்களிலும் ஹூகான் என்ற அக்டி கணவாய் முறையை பயன்படுத்தி கனவா மீன்களை பிடித்து வருகிறார்கள். அந்த வகையில் புதுச்சேரி பெரிய காலாப்பட்டு பகுதியை சேர்ந்தவர் மீனவரான முகேஷ். இவர் ஹூகான் என்ற அக்டி கணவாய் முறையை பயன்படுத்தி கனவா மீன்களை பிடித்து வருகிறார். சுமார் 10 வருடங்களாக இந்த தொழில் செய்து வருகிறார். புதுச்சேரி மாநிலம் காலாப்பட்டு பகுதியில் இந்த முறைப்படி மீன்பிடி செய்பவர் இவர் மட்டுமே. இதற்காக இவர் தற்போது 5 லட்சம் ரூபாய் முதலீடு செய்து புதிய படகு மற்றும் மீன்பிடி உபகரணங்களை வாங்கியுள்ளார். இந்நிலையில் இந்த முறையை பயன்படுத்தி மீன்பிடிக்க புதுச்சேரி அரசு திடீரென தடை விதித்துள்ளது. இதனால் கடந்த ஒரு வருடமாக மீன்பிடி தொழில் செய்ய முடியாததால் வருமானமின்றி தவித்து வந்துள்ளார். எனவே வேறு தொழில் தெரியாததால் மீன்பிடிக்க அனுமதி தர வேண்டும் என்றும் அல்லது தான் வாங்கிய மீன்பிடி உபகரணங்களை அரசு எடுத்துக்கொண்டு அதற்கான நிவாரணத் தொகையை வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார். இதுவரை அரசு செவி சாய்க்காததால் இன்று காலை தனது மனைவி பிள்ளைகளுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்த முகேஷ் திடீரென அலுவலகம் உள்ளே தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். அப்போது போலீசார் உடனே முகேஷ் வலுக்கட்டாயமாக தரதரவென இழுத்து சென்று காவல்துறை ஜீப்பில் ஏற்றினர். அப்போது உடன் இருந்த அவரது மனைவியும் பிள்ளைகளும் அவரை விட்டுவிடுமாறு கதறி எழுது மீட்க முயற்சித்தது கல்நெஞ்சையும் கரைய வைத்தது. பின்னர் அவர்களை மாவட்ட ஆட்சியர் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி இதுகுறித்து நடவடிக்கை எடுப்பதாக கூறி அனுப்பி வைத்தார்.
வராங்கம்மா, இருமா, அவசரப்படாத. ஆமா.
சொல்லிட்டு செய்யணும். நீ மட்டும் ஒண்ணு சொல்ற. இல்ல ஓடலாம்.
இருமா இருமா, வராரு.
இவன் கலெக்டர் சொல்லட்டும் பாப்பா.
உள்ள போமா, போமா, உள்ளே போமா.
வருவாங்க வா. இல்லைன்னா அம்மா இங்க பாரு, பிரிண்ட் அரெஸ்ட் பண்ணிக்கிறோம். விட்றம்மா இரு, உங்கள்கிட்ட சொல்றதை கேளு முதல்ல. வா, கலெக்டரை பார்க்கறதுக்கு வழி பாரு. வந்து சொல்றேன், என்னன்னு பதில சொல்லுமான்னு கேட்குறேன். சொல்லுமா இல்லையா? சரி வாங்க. சரி வா. உட்காந்து கொடி தூக்கினா அர்த்தம்? போராட்டத்துக்குன்னா ஒண்ணு முன் அனுமதி வாங்கணும். என்னன்னு யார் எங்க கொடுத்தீங்க? நீங்க சொல்றீங்களா?
பெருங்களூர் கிராமத்திற்கு சுடுகாட்டு பாதை கேட்டு முதியவர் பிணத்துடன் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. வில்லியனூர் கொம்யூன் மங்கலம் தொகுதிக்குட்பட்ட பெருங்களூர் கிராமத்தில் 500க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசிக்கின்றனர். இந்த கிராம சுடுகாட்டிற்கு செல்லும் பாதை விழுப்புரம் நாகப்பட்டினம் பைபாஸ் அமைக்கும் பணியின் போது அடைக்கப்பட்டது. இதையடுத்து பெருங்களூர் கிராமத்திற்கு அடைக்கப்பட்ட சுடுகாட்டு பாதையை மீண்டும் அமைத்து தர வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் பலமுறை மனு அளித்தும் இதுவரை அமைக்கப்படவில்லை. இக்கிராமத்தில் நேற்று இறந்த 75 வயது முதியவர் உடலை சுடுகாட்டிற்கு கொண்டு செல்ல பாதை இல்லாததை கண்டித்தும் சுடுகாட்டிற்கு உடனடியாக பாதை அமைத்து தர வலியுறுத்தியும் மதியம் 3 மணி அளவில் விழுப்புரம் நாகப்பட்டினம் செல்லும் பைபாஸ் நடுவே முதியவர் பிணத்தை வைத்து உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் மறியலில் ஈடுபட்டனர்.
உக்காருங்க, ஏன் நீங்க ஏந்திருக்கீங்க?
மது ஆலைகளுக்கு அனுமதி வழங்கியதில் முறைகேடு நடந்துள்ளதாக புகார்கள் எழுந்துள்ளது. இதுகுறித்து சிபிஐ விசாரணை கோரி உயர்நீதிமன்றத்தை நாடுவோம் என புதுச்சேரி பாராளுமன்ற உறுப்பினரும் மாநில காங்கிரஸ் தலைவருமான வைத்திலிங்கம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநில காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது புதுச்சேரி அரசு தீபாவளிக்கு இலவச அரிசியை ரேஷன் கடை மூலம் வழங்கியது. ஆனால் அதன் பின்னர் ரேஷன் கடைகளை திறக்கவில்லை, இலவச அரிசி வழங்கவில்லை, ரேஷன் கடை ஊழியர்களுக்கு சம்பளம் தரவில்லை, உணவு பாதுகாப்பு சட்டப்படி 20 கிலோ அரிசி ஏழை மக்களுக்கு தர வேண்டும், இதையும் அரசு தரவில்லை. புயலால் பாதிக்கப்பட்ட புதுச்சேரி மக்களுக்கு ரூபாய் 5000 நிவாரணம் வழங்கப்பட்டது. ஆனால் விவசாயிகள் முழுமையாக வீடு இழந்தவர்களுக்கு இதுவரை நிவாரணம் தரவில்லை. மத்திய அரசு புயல் சேதத்தை பார்வையிட்டதோடு சரி, அவர்களும் நிவாரணம் தரவில்லை என்றும் மத்திய அரசை நாடி நிவாரணம் பெற அரசு தவறிவிட்டது என குற்றம் சாட்டினார். மேலும் மது ஆலைகளுக்கு அனுமதி வழங்கியதில் முறைகேடு நடந்துள்ளதாக புகார்கள் எழுந்துள்ளது. இதுகுறித்து சிபிஐ விசாரணை கோரி உயர்நீதிமன்றத்தை நாடுவோம் என்றும், புதிதாக மது ஆலைகள் தேவையில்லை என்றும், புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழக மாணவி பாதிக்கப்பட்ட விவகாரத்தில் கைது நடவடிக்கை சரியாக இல்லை, இதில் ஆளும் கட்சியினர் தலையீடு உள்ளது, போலீசார் தாமதமாக செயல்படுகின்றனர், மாணவியிடம் அத்துமீறல் குறித்து முழு விசாரணை நடத்தி உரியவர்களை கைது செய்ய வேண்டும், இல்லையென்றால் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி காங்கிரஸ் போராட்டம் நடத்தும் என்றும் தெரிவித்தார். காரைக்காலில் 2 நாட்களாக பெய்த மழையால் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் மழை நீரில் மூழ்கி முழுவதும் சேதம். மத்திய அரசின் பயிர் காப்பீட்டு தொகை வழங்குவதுடன் விவசாயிகளின் நகை கடன்களையும் ரத்து செய்ய வேண்டும். பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களை காண்பித்து விவசாயிகள் மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். பெஞ்சல் புயலால் கடந்த 2 மாதத்திற்கு முன்பு காரைக்காலில் பயிரிடப்பட்ட விளைநிலங்கள் சேதமடைந்து புதுச்சேரி அரசு பாதிக்கப்பட்ட நிலங்களுக்கு 30,000 நிவாரணம் வழங்கியது. இதனையடுத்து விவசாயிகள் நகை கடன்களை பெற்று பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு உரமிட்டு மீட்டெடுத்த நிலையில் காரைக்கால் மாவட்டத்தில் கடந்த 2 தினங்களாக பெய்து வரும் தொடர் மழையால் பல இடங்களில் விளைந்த நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி அறுவடைக்கு தயாராக இருந்த நிலையில் முற்றிலும் சேதமானது. நெற்பயிர்கள் மடிந்து நீரில் கிடப்பதால் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டு உள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். திருநள்ளாறில் உள்ள அத்திப்படகை பகுதியில் உள்ள விவசாய நிலங்களில் விவசாயிகள் இறங்கி பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களை காண்பித்து வேதனை தெரிவித்தனர். இதனையடுத்து கடமடை விவசாய சங்க தலைவர் சுரேஷ் தெரிவிக்கையில், விவசாயிகளுக்கு மத்திய அரசின் பயிர் காப்பீடு முழுமையாக வழங்க வேண்டும் எனவும், எஞ்சிய பயிர்களை நகைக்கடன் பெற்று காப்பாற்றி வளர்த்து அறுவடைக்கு தயாராக இருந்த நிலையில் விளைந்த பயிர்கள் அனைத்தும் மழைநீரில் மூழ்கி முழுவதுமாக சேதமடைந்துள்ளதால் நகைக்கடனை ரத்து செய்ய வேண்டும் எனவும் விவசாயிகள் மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மக்கள் நலத் திட்டங்களுக்கு தடையாக உள்ள அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். முதலமைச்சருக்கு அதிமுக உரிமை மீட்பு குழு மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகர் வலியுறுத்தினார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பெஞ்சல் புயல் இதுவரை புதுவை மக்கள் சந்திக்காத பல்வேறு இன்னல்களை புதுவை மாநிலத்தில் உண்டாக்கி சென்றது. உடனடியாக அனைத்து குடும்பங்களுக்கும் ரூபாய் 5000 வழங்கப்பட்டது. ஓரளவு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணமாக அமைந்தது. ஆனால் 1.5 மாதங்கள் ஆகியும் இதுவரை மழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு நிவாரணம் வழங்கப்படாமல் உள்ளது. இதனால் மழையால் பயிர்கள் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் செய்வதறியாது இருக்கும் நிலை உள்ளது. தொடர் விடுமுறை காரணமாகவும் துறையில் பணியாளர் குறைபாடு காரணமாகவும் கோப்புகள் செல்வதில் தேக்க நிலை ஏற்பட்டு பயிர் இழப்பீடு வழங்கப்படவில்லை என்று சொல்வதும் விவசாயிகளை மேலும் கவலையடைய செய்துள்ளது. உடனடியாக அதிகாரிகள் விரைந்து செயல்பட்டு விவசாயிகளுக்கு நிவாரணம் கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதேபோன்று புயல் பாதிப்பினால் முழுமையாகவும் சிறிய அளவில் வீடு இழந்தவர்களுக்கும் இதுவரை உரிய நிவாரணம் வழங்கப்படாமல் உள்ளது. இதற்கும் அதிகாரிகள் உரிய கணக்கீடு செய்யாமல் காலம் தாழ்த்தியது காரணமாகும். அதேபோல மாநிலத்தின் தலைமை பதவியில் இருக்கும் ஆளுநருக்கு அலுவலகம் அமைக்கும் பணி 6 மாத காலம் தாமதமாகவும் ஏற்பட்டுள்ளது. சம்பந்தமாக பொதுப்பணித்துறை அதிகாரிகளை முதல்வர் கடிந்து கொண்ட விவகாரம் மிகவும் வேதனைக்குரியது. மாநில ஆளுநருக்கு இதுபோன்ற நிலை என்றால் சாதாரண மக்களுக்கு என்ன நிலை என்பதை மக்கள் வருத்தப்படும் நிலையில் உள்ளது. மேலும் புதுச்சேரி பேருந்து நிலையம் இந்த மாதம் திறக்கப்படும் என்று அறிவித்த பின்னர் வழக்கு காரணமாக தள்ளி போவதாக அறிகிறோம். ஆரம்பத்திலேயே கடை ஒதுக்கீடுகள் குறித்து முறையான அறிவிப்பை அதிகாரிகள், குறிப்பாக நகராட்சி ஆணையர் செய்திருந்தால் பிரச்சனை இல்லாமல் போயிருக்கும். வேண்டுமென்று பிரச்சனை வர வேண்டும் என்று எண்ணியதாலேயே இப்போது நீதிமன்றம் வரை பிரச்சனை சென்று பேருந்து நிலையம் திறப்பு விழா தள்ளி போகக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது. அரசு செய்ய நினைக்கும் எந்த மக்கள் நலப்பணிகளையும் அதிகாரிகள் முறையாக மேற்பார்வை செய்வதில்லை. கடமையை உணர்ந்து பணி செய்யாமல் அதிகாரிகளின் மெத்தன போக்கால் புதுச்சேரி முதல்வர் பல்வேறு சிரமங்களுக்கு இடையே அறிவிக்கும் திட்டங்கள் செயல்படுத்த முடியாத நிலை ஏற்படுகிறது. இதுபோன்று மெத்தன போக்கோடு செயல்படும் அதிகாரிகள் யாராக இருந்தாலும் பாரபட்சம் இல்லாமல் மக்கள் நலன் கருதி அவர்கள் மீது தகுந்த நடவடிக்கைகளை முதல்வர் எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். குடியரசு தினத்தை ஒட்டி ஒதியஞ்சாலை போலீசார் தங்கும் விடுதிகள் மற்றும் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். நாடு முழுவதும் வரும் 26ஆம் தேதி குடியரசு தின விழா கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி நாடு முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இதையொட்டி புதுச்சேரியில் மாநில எல்லை மற்றும் நகர பகுதிகளில் போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி ஒதியஞ்சாலை போலீஸ் இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் மற்றும் போலீசார் புஸ்ஸி வீதி செஞ்சி சாலை சந்திப்பில் நள்ளிரவு வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அந்த வழியாக வந்த வாகனங்களை மடக்கி சோதனையிட்டனர்.
மேலும் தங்கும் விடுதிகளிலும் ஆய்வு நடத்தினர். இதில் விடுதியின் நிர்வாகிகளிடம் தங்குபவர்களின் விவரங்கள், சந்தேகம் படும்படியான நபர்கள் யாரும் வந்தால் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும், அவரின் அடையாள அட்டை நகலை கேட்டு பெற வேண்டும் என அறிவுறுத்தினார். புதுச்சேரியில் பல்வேறு நபர்களிடம் ரூபாய் 20 லட்சம் வரை நடைபெற்ற ஆன்லைன் மோசடி குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி வில்லியனூர் பகுதியைச் சேர்ந்த கோமதி வள்ளி விவாகரத்து திருமணம் தொடர்பாக இணையதளத்தில் பதிவு செய்திருந்தார். இதையடுத்து அவரை தொடர்பு கொண்ட சென்னையை சேர்ந்த சந்தோஷ் என்பவர் திருமணம் செய்து கொள்வதாக கூறி அவரிடம் உறுதியளித்து பேசினார். அந்த நபர் ஆன்லைன் வர்த்தக நிறுவனத்தில் முதலீடு செய்தால் அதிக வட்டி கிடைக்கும் என ஆசை வார்த்தை கூறியுள்ளார். இதை நம்பிய அப்பெண் பல தவணையாக அவர் தெரிவித்த நிறுவனத்தில் 12 லட்சம் ரூபாய் செலுத்தினார். அதன் மூலம் வந்த வட்டி பணத்தை எடுக்க முயன்றபோது கோமதி வள்ளியால் எடுக்க முடியவில்லை. அதன் பிறகே மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்தது தெரியவந்தது. இதேபோல் காரைக்கால் கோட்டுச்சேரியை சேர்ந்த பிரபு என்பவரை தொடர்பு கொண்ட நபர் பகுதி நேர வேலையாக தனியார் நிறுவனத்தில் முதலீடு செய்தால் அதிக லாபம் கிடைக்கும் என கூறியுள்ளார். அதை நம்பிய பிரபு மர்ம நபர் தெரிவித்த நிறுவனத்தில் பல்வேறு தவணைகளாக 5,87,491 ரூபாய் ஏமாற்றியிருந்தார். இதேபோல் மாகே பகுதியை சேர்ந்த மஹ்மூத் என்பவரை தொடர்பு கொண்ட நபர் குறைந்த வட்டியில் 7 லட்சம் வரை லோன் தருவதாகவும் அதற்காக செயலாக்க கட்டணம் செலுத்த வேண்டும் என கூறியுள்ளார். அதை நம்பி மஹ்மூத் 1,05,000 ரூபாய் அனுப்பி ஏமாந்தார். இதனிடையே தேங்காய்த்திட்டு வசந்தா நகரை சேர்ந்த தமிழ்செல்வி 66,000, வாழைக்குளம் சுதீப் 12,833 ரூபாய், அருமாத்துபுரம் மாரியம்மன் கோவில் வீதி சந்தியா 10,000, தட்டாஞ்சாவடி சுப்பையா நகர் கார்த்தி 6,360, பாகூர் வெங்கடேசன் 4,300, சுல்தான்பேட்டை ஜாகிர் உசேன் 6,958, அரியாங்குப்பம் மணவெளி கிருஷ்ணன் 3,000 என 10 பேர் மோசடி கும்பலிடம் 20,02,936 இழந்துள்ளனர். இதுகுறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். காரைக்கால் திருவேட்டக்குடியில் பொங்கல் பண்டிகையொட்டி நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா பரிசுகளை வழங்கினார். காரைக்கால் மாவட்டம் கோட்டுச்சேரி லயன்ஸ் கிளப் சார்பில் திருவேட்டக்குடி பகுதியில் பொங்கல் விழாவை முன்னிட்டு நடத்தப்பட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இதில் நெடுங்காடு கோட்டுச்சேரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்பித்தார். மேலும் இந்நிகழ்வில் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
காட்டேரிக்குப்பம் பகுதியில் கட்டாய ஹெல்மெட் வாகன சோதனையில் ஈடுபட்ட போலீசார் ஹெல்மெட் அணியாதவர்களுக்கு அறிவுரை வழங்கினார். புதுச்சேரியில் இருசக்கர வாகன ஓட்டிகள் ஹெல்மெட் கட்டாயம் அணியும் சட்டம் கடந்த 12ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்தது. இதற்கிடையே பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஹெல்மெட் கெடுபிடி சற்று தளர்த்தப்பட்டது. இந்நிலையில் பொங்கல் பண்டிகை முடிந்ததையொட்டி ஹெல்மெட் கட்டாயம் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி பல்வேறு இடங்களில் போலீசார் ஹெல்மெட் சோதனையில் ஈடுபட்டனர். காட்டேரிக்குப்பம் போலீஸ் எல்லைக்குட்பட்ட குமாரபாளையம் மெயின் ரோட்டில் இன்ஸ்பெக்டர் ராஜகுமார் தலைமையில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது இருசக்கர வாகனங்களில் ஹெல்மெட் அணியாமல் வந்தவர்களை தடுத்து நிறுத்தி ஹெல்மெட் அவசியம் குறித்து அறிவுரை வழங்கினர். இனி ஹெல்மெட் அணியாமல் வந்தால் அபராதம் விதிக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்தனர். புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் மாணவி மீதான அத்துமீறல் பொதுநல அமைப்பினருடன் சென்று சட்டமன்ற உறுப்பினர் நேரு பல்கலைக்கழக பதிவாளரிடம் மனு அளித்தார். புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் மாணவி மீதான அத்துமீறல் தொடர்பாக பொதுநல அமைப்பு சார்பாக சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் பொதுநல அமைப்பு தலைவர்கள் சென்று பல்கலைக்கழகத்தின் பதிவாளரை சந்தித்து பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற மாணவி மீதான தாக்குதல் பற்றி விசாரித்தனர். மேலும் பல்கலைக்கழகத்தில் உள்ள குறைபாடுகளை கேட்டறிந்து இனிவரும் காலங்களில் இதுபோன்ற விரும்பத்தகாத செயல்கள் நடைபெறாதவாறு சரி செய்ய நிர்வாகத்தை வலியுறுத்தப்பட்டது. புதுச்சேரி ஆனந்தா இன் ஓட்டலில் லீடர் படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் வெளியீட்டு விழா நடைபெற்றது. ஒரு டைலரின் மகன் எவ்வாறு லீடர் ஆகிறார் என்ற தலைப்பில் படம் எடுக்கப்பட்டதாக படத்தின் ஹீரோ தெரிவித்துள்ளார். புதுச்சேரி ஆனந்தா இன் ஓட்டலில் லீடர் படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் வெளியீட்டு விழா நடைபெற்றது. டைலர் வேலை செய்யும் ஒருவரின் மகன் பல்வேறு இன்னல்களுக்கு நடுவில் படித்து உழைத்து பல கோடிகளை பார்த்து கொரோனா காலத்தில்தான் சம்பாதித்த பல கோடிகளை இழக்கிறார் என்பதை தனது சொந்த வாழ்வில் நடந்த நிகழ்வுகளை கொண்டு புதுச்சேரியை சேர்ந்த ஆனந்த் ரவிச்சந்திரன் படத்தின் ஹீரோவாக நடிக்க முகவரி படத்தின் அசிஸ்டன்ட் டைரக்டராக பணியாற்றிய ஆதிராஜா இயக்குகிறார். நிஜ சம்பவத்தின் அடிப்படையில் உருவாகும் இந்த திரைப்படம் விரைவில் படப்பிடிப்பு முடிந்து திரையரங்கில் வெளியாக உள்ளது என்றும் இன்று ஃபர்ஸ்ட் லுக் வெளியீட்டு விழா நடைபெற்றதாகவும் படம் இந்த ஆண்டு முடிவில் வெளியாகும் என்றும் தியேட்டர்களில் வெளியிடப்படும் என்றும் படத்தின் தயாரிப்பாளர் உதயா புரொடக்ஷன்ஸ் இலை பிளஸ்ஸிங்ஸ் நிறுவனத்தின் எஸ் பிரகாஷ் தெரிவித்துள்ளார். சப்தகிரி அறக்கட்டளை சார்பில் லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட குறிஞ்சி நகர் இளைஞர்கள் நடத்தும் முதலாம் ஆண்டு பொங்கல் திருவிழாவை ஒட்டி நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து, சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் VPS Rameshkumar ஆகியோர் பரிசுகளை வழங்கி பாராட்டினார்.
புதுச்சேரி ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளை சார்பில் லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட குறிஞ்சி நகர் இளைஞர்கள் நடத்தும் முதலாம் ஆண்டு பொங்கல் திருவிழாவை ஒட்டி ஓட்டப்போட்டி, சோடா பாட்டில் நீர் நிரப்புதல், லெமன் ஸ்பூன், மியூசிக்கல் சேர், கயிறு இழுத்தல், சாக்கு ரேஸ் உள்ளிட்ட விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா நேற்று இரவு குறிஞ்சி நகரில் நடைபெற்றது. இந்த பரிசளிப்பு விழாவில் முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து, சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் VPS Rameshkumar ஆகியோர் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர்களாக சிறப்பாக செய்திருந்தனர். முன்னதாக விழாவிற்கு வருகை தந்த முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து, சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் VPS Rameshkumar ஆகியோருக்கு அந்த பகுதியை இளைஞர்கள், பொதுமக்கள் மாலை அணிவித்து பொன்னாடை போற்றி வரவேற்றனர். திருச்சிற்றம்பலம் வேதபுரீஸ்வரர் நகரில் எழுந்தருளியுள்ள குகானந்தர் சித்தர் பீடத்தில் லலிதாம்பிகை வாராகி ராகுகால பூஜைகள் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் திருச்சிற்றம்பலம் வேதபுரீஸ்வரர் நகரில் அமைந்துள்ள குகானந்தர் சித்தர் பீடத்தில் எழுந்தருளி பாலித்துக் கொண்டிருக்கும் அன்னை ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகை திதி நித்ய ராஜ மாதாங்கி காலபைரவர் பத்ரகாளி மகாவாராகிக்கு ஞாயிற்றுக்கிழமை ராகுகால பூஜை, அபிஷேகம், வாசனை திரவியங்கள், மஞ்சள் தூள், குங்குமம், பால், தயிர், இளநீர், கரும்பு சாறு, நாற்றம், பைத்தியமாவு, அரிசி மாவு, பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர், விபூதி, ஸ்வர்ணம், நகையால் அபிஷேகம், கலசம், மகா அபிஷேகம், சோட சுப்ரசாரம் நடைபெற்று விசேஷ அலங்காரத்தில் அர்ச்சனை, மகா ஆரத்தி, பிரசாதம் வழங்கப்பட்டது. ராகு காலத்தில் அன்னை வாராகி வழிபட்டால் தீராத கடன், கல்யாணம், புத்திர பாக்கியம், உத்தியோகம், பில்லி சூனியம், ஏவல், செய்வினை, பூமி சம்பந்தப்பட்ட வழக்குகள், பூமியில் விளைச்சல் விலை என்றாலும் கோர்ட்டு சம்பந்தப்பட்ட வழக்குகள் மற்றும் நாக தோஷங்களும் பரிகாரங்கள் செய்யப்படும். அனைத்து நிவர்த்தியாகும். தேங்காய் தீபம் ஏற்றி விராலி மாலை சார்த்தி அர்ச்சனை செய்தால் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்வு காணும். ஜெய் வாராகி விழாவை ஏற்பாடு செய்த ட்ரஸ்ட் நிர்வாகிகள் மற்றும் ஸ்ரீ வித்யா வாராகி உபாசகர் ஸ்ரீ ஸ்ரீ சக்தி சுவாமிகள் தலைமையில் நடைபெற்றது.
நாயகி பரா பட்டாரிகா ஸ்ரீ ஸ்ரீ ஓம் சர்வயந்திராத்மகே.
ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எந்திர கயிறு, முடி கயிறு.
அண்ணா. ஓகேண்ணா. அவர் தான் குறை சொல்லினே இருக்கிறேன்னு. எங்கன்னா.
ஏன் தெரியல, ஷேட் அடிக்குது ஃபுல்லாக லைட்டிங்கு.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் பலரிடம் 20 லட்சம் மோசடி. சைபர் கிரைம் போலீசார் விசாரணை. ஹூக்கான் வலையை தடை மீனவர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தர்ணா. போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். காரைக்காலில் கொட்டி தீர்த்த மழை. அறுவடைக்கு தயாரான பயிர்கள் மூழ்கியதால் விவசாயிகள் கண்ணீர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.